thank hey.

அ அந்த மரத்துக்களோ தண்ணி ஆமா பாவம் செய்தோம் அந்த ஆணி அப்படி திரும்பி அத மரத்து கூட Oh, hey. கர அதானே முதல்ல பாம்பு கடிச்சதுக்கு வந்து குடிச்சோம் அதுக்கு அப்புறம் வந்து நெத்தி விளம்ப ஒரு இடத்துல வைக்கணும் அப்படி என்று ககந்து இதரை எடுத்து வச்சேன் என்னாயிரது அந்த விஷங்களை கேறி ஆமா

அந்த ஒரு ஊர் விட்டுட்டோம் ஆமா அதுக்கப்புறம் என்ன கதையென்றால் ஊற்றே மூணுமே ஆட்டி யாரெல்லாம் இந்த மேலவன் மேலவன் பிச்சிச்சி ச்சுவே தர வேண்டியது வெம்மா என்னக்கமே பாடம் ஆரம்பிச்சோம்ல ஆமா மூணு தடவை பாடेंगे பாடेंगे ஓ மூணு தடவை நான் மிச்சம் தங்கேன் பكلمنا மற்ற 10 சாதி இருக்க வேண்டியே ஏ அன்னைக்கே இனி சிக்கமையை முன்பிறவிக்க போறாங்க வருகின்றதை எப்பவுமே செல்

உயிரும்வியாகவே எலாயி மகிழ்ச்சி விடுகின்றது பகவான் அண்ணன் தங்கிய உயிர் என்போடு பரவித்தார்

you we uh -oh. y ஆண்டவரே ஆண்டவரே நான் செம்பி வந்து உங்கள் தேவியே என்ற கனவு கனவு ஆமா ஆப்ரே பொண்டட்டியோ கஷ்டத்துல போய் போ ஆத்துக்கார காத்துக்காரி எல்லாம் ஒண்ணுதான் எல்லாம் ஒண்ணுதானே ஆமா அவ கனவு மறை மாத்து வந்து வந்தாங்க அந்த மனித விவாக வந்து வரக்கூடிய நாளையிலே அப்படியே இவர்களுக்கு எல்லா செல்வங்களும் இருக்கின்றதே என்ன செல்வம் இல்லை இல்லை என்பது இல்லை பொறுத்தபடி இல்லை ஆமா அதற்கு எந்த கதை எடுத்து பாரு

மக்களை சொல்வல்ல முடிய

Gracias.